இதுல வந்து மம்முட்டி சார் வந்து நடிக்கிறதா இருந்தது சொன்னீங்க அவர்கிட்ட மன்னிப்பார கேட்டீங்க இப்ப மம்முட்டி சாரை தாண்டி ரகுமான் அந்த இடத்த ஃபில் பண்ணிட்டாரா இன்னைக்கு பேப்பர் படிக்கிறதே வந்து என் பிள்ளைங்களை கொடுத்து என்னால் பேப்பரை படிக்க வைக்க முடியாது அந்த மாதிரி நியூஸஸ் எல்லாம் இந்த படத்தில் நீட் சம்மந்தமான படத்தில் நீங்கள் நடிச்சிருக்கீங்க உங்களோட கருத்து என்ன நீட் சம்மந்தமாக நீங்கள் என்ன சொல்ல வரீங்க உங்களோட தனிப்பட்ட கருத்து வாணிபோஜன் மேடம் அது யார் அவர் அரசு உங்களை ரொம்ப அப்படின்னு அவர் சொன்னார்ன்னாங்க

அவர் வந்து எப்ப பார்த்தாலும் சார் வாணி சார் வாணி சார் சொல்லிட்டே இருப்பாரு நான் அவர் கிண்டல் பண்றதுக்காக என்னங்க அது ரொம்ப சார் ரொம்ப சார் நான் அவர் கிண்டல் பண்றதுக்காக நான் சும்மா அவர்கிட்ட வேணாம் பேசுனது ஆஹ் படத்துல சார் வாணி பூஜன் உங்களுக்கு ரெண்டு பேருக்கு யாரும் ஒண்ணு கொஸ்டின் ஆன்சர் பண்ணலாம் ஆன்சர் பண்ணலாம் என்னன்னா நம்ம வாணி பூஜனுக்கு வந்து நீங்க சொன்னீங்க ரிகர்சல் எடுத்து தான் பண்ணன்ட்டு ஆனா அவங்க நிறைய பெரிய ஆர்டிஸ்ட் ஆக்சுவலி நிறைய படம் பண்ணிருக்காங்க அவங்களுக்கு ஏன் ரிகர்சல் நீங்க கொடுக்கணும் அது ஒண்ணு விதர் சார் கொடுத்தீங்க ரிகர்சல்

அந்த என்னால் பண்ண முடியுமா அந்த ஒன்று இருக்குல்ல குழந்தைங்க அம்மாவை நடிக்கிறீங்க ஐயோ ஃபுல்லாக அம்மாவாக தான் நடிப்பீங்க அப்படின்னு ஒன்னு இருந்தது அது எல்லாருக்குமே இருந்து எனக்குமே அந்த கேள்வி இருந்தது அவர் சொன்னது வந்து ஒரு ஒரு எக்ஸாம்பிள் சொல்லி இல்லமா இது பயங்கரமா இருக்கும்னு சொன்னாரு எனக்கு கன்வின்சிங்கா இருந்தது ஒன்று ஆடிஷன் கூப்பிட்ட என்கிட்ட வந்து நடித்து மட்டும் காமிங்கன்னு அப்போது வந்து நான் சொல்றேன் நான் எங்கே வேணா அது பெருமையா சொல்லுவேன் டெலிவிஷன் அஞ்சு வருஷம் நடிச்சதுங்கிறது சின்ன விஷயம் கிடையாது ஏன்னா தினம் போய் கேமரா முன்னாடி நடிக்கிறோம் அது வந்து சினிமா நடிச்சா கூட நம்ம வருஷத்துக்கு எவ்வளோ நாள் தான் ஷூட்டிங் போவோம் பட் சினியர் வருஷம் ஃபுல்லாக போயிட்டே இருந்தேன் எனக்கே தெரியும் நான் நான் எல்லாம் நடிப்பேன் சொன்னேன் பட் அவரு இந்த ரோல நான் சூட் ஆவேனா ஒரு வாட்டி பாத்துட்டுறேங்க இந்த டைலாக் ரொம்ப முக்கியமான டைலாக் இந்த படத்துல அதை நீங்க எப்படி டெலிவரி பண்றீங்கன்னு பாக்கணும் அப்படின்னு சொன்னாரு அதனால எனக்கு கன்வின்சிங்கா இருந்தது நான் போனேன் சார் வைக்கல ஆனா ஆக்சுவலா நான் வந்து இதில் கூத்து பட்டுல இருக்கும் போது கூத்துக்கள் பங்கேற்றிருக்கிறேன் அதுல அடவுகள் நல்லா தெரியும் ஆனால் இதில் வந்து அடவுகள் இதில் ஒரு ஒரு சின்ன சீக்வன்ஸ் தான் அடவு பண்ணுறது எனக்கு பிரச்சனை இல்லை ஆனால் அந்த விரத்தம் பாடுறதுல எனக்கு ப்ராக்டிஸ் வேணும் இருந்தது நான் திண்டுக்கல்ல அவங்கள்ட்ட போய் அத கத்துக்கிட்டோம் முறையாக கத்துக்கிட்டோம் ஆனா அது படத்துல இல்ல அது நிலம் கருதி விட்டுட்டாங்கன்னு வச்சுக்கலாம் அந்த படத்துல இல்ல அந்த பாடல் ஒரு அங்க ஒரு மூணு நாள் தங்கியிருந்தேன் அதுக்கப்புறம் அவரை இங்க என் வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து என் வீட்லயே இருந்து அவர் எனக்கு கிட்டத்தட்ட ஒரு வாரம் கத்து கொடுத்தாங்க நான் கத்துக்கிட்டேன் சரியானது கொள்ள வேண்டிய சார் அவங்க நாங்க எடுத்திருந்த புள்ளி விவரங்களோட தரவுகள் கேட்டாங்க அத நம்ம பக்காவா கொடுத்தோம் மத்தபடி எங்களுக்கு வேற சென்சார்ல எந்த பிரச்சனையும் இல்ல சார் தரவுகள் சரியா இருந்தது நம்ம பக்கம் சரி இருந்ததுன்னு அவங்க கரெக்டா கொடுத்துட்டாங்க

அந்த படம் அதாவது வந்த காலகட்டத்துல மக்களிடையே பல கேள்விகள் வந்துச்சு இல்லைங்களா அந்த கேள்விகள் சில கேள்விகளோட இந்த படம் வந்து இருக்கு அது வந்து ஒரு ஒரு உண்மை நிகழ்வுகள் நிகழ்வுகள ஒரு புனைவுதான் சோ அது வந்து எதிர்ப்பு படமா ஆதரவு படமான அந்த எதிர்ப்பும் ஆதரவும் இது வந்து எதுவும் பண்ணிட போற கிடையாது நம்ம நம்ம வாழ்க்கையில நடக்கக்கூடிய விஷயங்களை நம்ம வந்து ஸ்கிரீன்ல இன்னொரு கதையை பாக்குறோம் இல்லையா அந்த மாதிரி இந்த நிகழ்வுகள் பின்னணியில நம்ம வந்து பாக்குறோம் அதில் எதிர்ப்பு இருக்கலாம் ஆதரவு இருக்கலாம் பட் ஆனால் அது இது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் அதை வந்து ஸ்க்ரீனில் வந்து பார்க்கணும்னு நான் நினைக்கிறேன் அதுக்கு முன்னாடியே அந்த படம் வந்து அதிர்ப்பு படம் ஆதரவு படம்னு அந்த படத்து மேலே நம்ம ஒரு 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 அபிப்பிராயத்தை திணிக்க நான் நினைக்கிறேன் நீ நினைச்சதை நான் நினைச்சது யாராலையும் பண்ண முடியாது சார் அதே மாதிரி ஒரு கதை நீங்க வந்து நிறைய மனநோயாளிகள் மனச்செயலாளர்கள் சந்திச்சிருப்பீங்க அதெல்லாம் விட்டு ஏன் பேப்பர்ல உள்ளதை காட்டி எடுக்க சொன்னீங்க அவங்கெல்லாம் வருத்தப்படக்கூடாது அப்படிங்கறதுக்காகவா இல்ல இல்ல இன்னைக்கு பேப்பர்ல தானே அவலங்கள் இருக்கு வெளியில் இப்ப நான் வந்து என்னுடைய அனுபவத்தை சொல்றேன் நான் சின்ன பையனாக இருக்கும்போது எங்கள் அண்ணன் வந்து பேப்பர் படிக்க சொல்லி கேட்பார் பேப்பர் நாங்கள் வந்து நான் அஞ்சாவது படிக்கும்போது நாலாவது படிக்கும்போது எட்டாவது படிக்கும்போதெல்லாம் பேப்பர் இங்கிலீஷ் பேப்பர் தமிழ் பேப்பர்லாம் படிக்க சொல்லி கேட்பாங்க அந்த மாதிரி இன்னைக்கு வர பேப்பரை என் பேத்திக்கிட்ட என்னால் படிக்க முடியுமா நீங்கள் கொடுத்து படிக்க சொல்லுவீங்களா நான் பேப்பர் படிக்கிறதே விட்டுட்டோம் எல்லாரும் வாட்ஸ்அப் தான் அதாவது படிக்க படிக்க அவலங்கள் தான் இருக்குது அதாவது நான் ஒரு இடத்துல டெல்லியில் நான் நான் ப்ரெசிடென்ட் ஆஃப் இந்தியன் சைக்கேட்ரிக் சொசைட்டியாக இருந்தேன் பதவி ஏற்றப்ப டெல்லி ஹோட்டலில் தான் எடுத்தேன் அந்த சமயத்தில் பெரிய இதெல்லாம் இருக்கும்போது ஒரு இன்டர்வியூவில் நியூஸ் இந்த மாதிரி ப்ரெஸ் மீட்டில் பேசும்போது சொல்லும்போது சொன்ன ஊடகத்தை பற்றி அந்த காலத்தில் நான்லாம் போய் படம் பார்க்கும்போது முதல்ல செய்திச்சொருள்னு ஒன்று போடுவாங்க நியூஸ் ரீல்னு ஒன்று போடுவாங்க அதுக்கப்புறம் படம் போடுவாங்க படத்தை போடும்போது முதல் ஃப்ரேம் என்ன இருக்குன்னா இது கற்பனை அப்படின்னு சொல்லி ஒரு ஃப்ரேம் போட்டு தான் படமே ஸ்டார்ட் ஆகும் ஸோ அது மாதிரி வந்து செய்திகள் உண்மையையும் படங்கள் வந்து கற்பனையும் பொய் பொய் தானே அதை சொல்லிக்கிட்டு இருந்த காலம் இருந்துச்சு இன்னைக்கு வந்து படங்கள் உண்மையையும் செய்திகள் மட்டி சொல்கிறத மாதிரி ஒரு காலகட்டம் இருக்குன்னு நான் வந்து ரெண்டாயிரத்தி பத்து இன்டர்வியூ டெல்லியில் கொடுத்துருக்கிறேன் அந்த மாதிரி வந்து இன்னைக்கு பேப்பர் படிக்கிறதே வந்து என் பிள்ளைங்களுக்கு கொடுத்து என்னால் பேப்பர் படிக்க வைக்க முடியாது அந்த மாதிரி இருக்கு நியூஸஸ் எல்லாம் அப்போ விஷயங்கள் நடக்குது அதை வந்து பண்ணும்போது ரெண்டாவது இந்த மாதிரி பார்க்கறவங்களெல்லாம் நாங்கள் டெய்லி காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் பார்க்கறோம் அவங்கள பார்க்கும்போது யார் இந்த உண்மையை எடுத்து சொல்றது நிறைய விஷயங்கள் மக்களுக்கு நல்லதுன்னு செய்யறாங்க பட் ஆனால் அதனுடைய அனுபவங்கள் என்னன்றது நிறைய பேருக்கு தெரியலன்றது சொல்கிறது அவ்வளோதான் சார் விதா சார் ஒரே கேள்வி இந்த மாதிரி நீங்கள் பண்ணுற படங்கள்லாம் ரொம்ப பிரமாதமாக இருக்குது நாங்கள் பார்க்குறப்போ ஆனால் வந்து அந்த எதிர்பார்த்த அளவுக்கு வசூல் அதில் இருக்கப்பட்டலாம் அவ்வளோ நல்ல படம் நல்லா பார்த்தப்ப அவ்வளோ சிறப்பாக இருந்தது ஆனால் நாங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு அது போச்சாங்கிறது ப்ரொடியூசருக்கு தான் தெரியும் கேளுங்க அதே நேரத்தில் இன்றைக்கி ஒரு சின்ன லைனை வச்சுட்டு வர்ற மலையாள படங்கள்லாம் நம்ம தமிழ் சினிமா ரசிகர்கள் கொண்டாடுறாங்க நம்ம இவ்வளவு வழியோட இவ்வளவு பிரமாதமாக படம் இருக்கிறோம் ஆனா இல்லையே அப்படிங்கிற வருத்தம் உங்களுக்கு இருக்கா இதை இதே இன்னொரு இதுல நான் உங்களுக்கு சொல்றேன் அதாவது நான் வந்து ஒரு கிராமத்துல இருந்து அஞ்சாவது ஆறாவது படிக்கும் போது வந்து எட்டாவது வரைக்கும் சா சாமான் வாங்குறது சந்தைக்கு போய் தான் வாங்குவோம் உங்களுக்கு எல்லாம் தெரியுமா என்னன்னு தெரியல ஊர்ல சந்தைன்னு ஒன்று இருக்கும் வாரத்துக்கு ஒரு தடவை அதில் தான் போய் சாமான் வாங்கிட்டு வரேன் எங்க அப்பா கூட போவேன் அப்போ போகும்போது முதல் சந்தையில் நுழையும் போது ஃபஸ்ட்டு இருக்கிறது வாழைப்பழம் ஏலம் விட்டுக்கிட்டு இருப்பாங்க ஒரு தாரே வந்து ரூபா தான் இருக்கும் ஒரு சீப்பு வந்து ஒரேனா தான் இருக்கும் அதை கத்தி கத்தி ஏலம் விடுவான் அடுத்தது நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த வெயில்ல ஒரு கிளவி ஒரு பானையில் மோர் வச்சுக்கிட்டு கூவி கூவி கத்துக்கிட்டுப்பா மோர் மோர்னு ஒரு பத்து பைசா ஒரு பாட்டாங்களோ அதை யாரும் வாங்கி குடிக்க மாட்டாங்க அப்படி போய் கடைசியாக சந்தை கடைசியில் பார்த்தீங்கன்னா எல்லாம் போய் குப்பை மேட்டில் ஒன்று இருக்கோ அங்கே அந்த காலத்தில் இந்த பிரிட்டானியா டின்னு இருக்குது இல்லையா அதில் கடல சாராய வச்சு விற்றுட்ருப்பாங்க ஒரு பத்து பதினஞ்சு பேர் நின்றுக்கிட்டு அந்த டம்ளரில் டீ கிளாஸில் வாங்கி ரெண்டு ரூபா ஒரு கிளாஸு இது ரெண்டண்ணா ஒரு நாவுக்கு பழம் வாங்குறதுக்கு யோசனை பண்ணுறவன் அங்கே போய் வந்து ரெண்டு ரூபாய்க்கு அந்த கீழே சத்தம் போடாமல் வாங்கி வெளியே தெரியாமல் மடக்கு மடக்குன்னு குடிச்சிட்டு வருவோம் அப்போ எங்கள் அப்பாட்ட கேட்பாங்க நீ மோர் பழமெல்லாம் நல்லதுன்னு சொல்கிறீங்க இந்த சாராயம் கெட்டதுன்னு சொல்கிறீங்க பட் ஆனால் அதை தானே மக்கள் சத்தம் போடாமல் விற்றுட்டு போயிட்டு இருக்கிறார் சீந்து போயிடுன்ட்டு இவெல்லாம் கூவி கூவி விற்கிறானு கேட்டப்ப எங்கள் அப்பா சொன்னது அவர் ஒன்றும் பெரிய படித்த புத்திசாலியெல்லாம் கிடையாது சாமா வாங்கி தலையில் தான் தூக்கிட்டு வருவோம் அப்போ அவர் சொல்லுவார் நல்ல விஷயங்களை கொண்டு போகும்போது கூவி கூவி தான்பா செய்யணும் கெட்ட விஷயம் தானாகவே போயிடும் கெட்ட விஷயம் கொடுக்கறது இன்பம் நல்ல விஷயம் கொடுக்கறது மகிழ்ச்சி ஸோ நீ வந்து இன்பத்தை கொடுக்கணும் அணைகணுன்னா ஈஸியாக போயிடும் நீ மகிழ்ச்சியை கொடுக்க பார்க்கும் அது சிரமம் தான் ரிட்டன் இது உங்களுக்கு ஒரு சரியான பதிலாக இருக்குன்னு நினைக்கிறேன் ஆ டாக்டர் சார் நான் கொடுத்ததுனா இல்லையான்றது நீங்கள் ஏழாந்தேதிக்கு அப்புறம் தான் சரி டேரக்ட்டு சார் அண்ட் ப்ரொடியூஸர் டாக்டர் சார் உங்களுக்கும் சரிங்களா நான் படம் வந்து ஏழாந்தேதி ரிலீஸ்ஸு ஆனால் வந்து உலகாவிய தமிழ் இந்தியா லெவலில் வந்து ஒரு எலெக்ஷன் போர்த்து போர்த்து சரிங்களா நாலாந்தேதி ரிசல்ட்டு தமிழ்நாட்டில் இது இந்தியா கூட்டணி வந்தால் இந்த நீட்டை வந்து விளக்குன்னு சொல்லியிருக்காங்க சரிங்களா பிஜேபி வந்தால் விளக்க மாட்டேன்றாங்க இப்போ இந்த படம் வந்து அந்த நேரத்தில் வந்தால் ஏதாவது பாதி போகிறோமா அதாவதுங்க நான் இப்போ இப்போ இது எல்லாத்துக்கும் சேர்த்து நான் இப்போ சொன்ன பதில் தான் கூவி கூவி தான் அதை வித்தாக்கணும் அதில் ஒன்றும் சந்தேகமே கிடையாது சார் டேரக்ட் சார் ஆக்சுவலாக டேரக்ட் சார் இதில் வந்து மம்முட்டி சார் வந்து நடிக்கிறதா இருந்ததுன்னு சொன்னீங்க அவர்கிட்ட மன்னிப்பார கேட்டீங்க இப்போ மம்முட்டி சாரை தாண்டி ரகுமான் அந்த இடத்த ஃபில் பண்ணிட்டாரான் தாண்டி பண்ணிருக்காரி அப்படி இல்ல இல்ல எனக்கு தேவையானது வர வரைக்கும் நான் விட மாட்டேன் நானு கரெக்டா அது இல்ல அதாவது நீட் வேணுமா வேணாமா போடுறது போடாததெல்லாம் உங்க கையில தான் இருக்குது இதெல்லாம் வந்து வந்து நிறைய நடந்திருக்கு நிறைய விஷயங்கள் நமக்கு தெரியல ஒன்னொன்னு ஒவ்வொரு சமயத்துல தடக்கு படலாம் அதுக்கப்புறம் ஒரு பெஞ்சு ஒரு ஜட்ஜ்மெண்ட் ரெண்டாவது பெஞ்சு ஒரு ஜட்மெண்ட் இதெல்லாம் போயிட்டு இருக்கு ஏன்னா நானு கல்வித்துறையில இருந்திருக்கிறேன் நான் அதனுடைய இப்படி போகுது அப்படி போகுது இப்படின்றது இருக்கிறது அதெல்லாம் மேடம் உங்களுக்கு வந்து இந்த இல்லை இல்லை இது வந்து ப்ரிஸ்கிரிப்ஷனா நான் வந்து சமூகத்தை தீர்த்தெடுத்ததெல்லாம் என் வேலை இல்லை சமூகத்தை பண்றதுலாம் இல்லை நான் பார்த்த சில அதாவது வந்து இந்த இந்த மாதிரி சில விஷயங்களை வந்து மக்களுக்கு கொண்டு போகும்போது அதில் நல்லதுன்னு நினைச்சு செய்கிறோம் அதுல பாதிப்பு இருக்குன்றது அதுல வெளியே நிறைய பேர் கொண்டு வர்றதில்லை அவர் சொன்ன மாதிரி பாலச்சந்திர சார் சொன்னார் இல்லை நடிக்குமீங்களா என்ன சார் நடிப்பீங்களா நாங்கள் ரெண்டு பேரும் தமிழ் இதில் சம்மந்தப்பட்டவங்க நடிக்கலாம் கேட்டப்ப அவர் சொன்ன பதில் தான் ஆபீசரா இருந்திருக்கேன் டெய்லி அந்த மாதிரி அவங்களுக்கு நிறைய பேருக்கு உண்மை தெரியறது இல்லை நீங்களே கூட இந்த படத்தை பார்த்தபடத்தான் தெரியும் ஓ இதுல இவ்வளவு பிரச்சனை இருக்கான்றது இந்த பிரச்சனைக்கு தீர்வு காண்றது மக்கள் அதாவது வந்து மக்களுக்கு பிடிச்சுதான் கவர்மெண்ட் கொடுக்குது இன்னும் சில சமயத்துல மற்றதுக்கு நல்லதையும் கொடுக்கணுன்றது முக்கியம் இதுதான் அதனுடைய அர்த்தம் வாணிபஜன் மேடம் இந்த படத்துல நீட் சம்பந்தமான படத்துல நீங்க நடிச்சிருக்கீங்க உங்களோட கருத்து என்ன நீட் சம்பந்தமா நீங்க என்ன சொல்ல வரீங்க உங்களோட தனிப்பட்ட கருத்து சார் அது பேச வேணாம்னு பாக்குற எல்லாருமே சொன்ன மாதிரி அட்வான்டேஜும் இருக்கு டிஸ்அட்வான்டேஜும் இருக்கு நான் இதுல பெருசா பாக்குறது என்னன்னா எந்த ஒரு ஒளிவு மறைவும் இல்லாம ஒரு கிளீனா ஒரு ப்ராப்பரா இந்த ஒரு சோஷியல் ரெஸ்பான்சிபிலோட இந்த ஒரு படத்தை பத்தி பேசணும்னா அந்த அது மட்டும் பத்தி ஒரு ஃபுல் படமாவும் எடுத்ததுக்கு அந்த படத்தை நான் இருக்கேங்கிற மட்டும் பெருமைப்படுறேன் அவ்வளவுதான் சார் Thank you so much. Thank you.